பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, ஸலாத்து வஸலாம் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, ஹுசூஸன் அலா அஃதலிஹின் வ ஹக்கிமின் நபியின் முஹம்மதின் அல் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கிட்டத்தட்ட ஒம்பது நூற்றாண்டுகள் அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட தாவா செஞ்ச நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், ஃபதா ரப்புஹு அன்னி மக்லூபு ஃபன்தசிர், நான் மக்லூபாகிவிட்டேன், நான் தோற்கடிக்கப்பட்டு விட்டேன், நீ வந்து ஃபன்தசிர், அதாவது நீ தீர்ப்பளிப்பாயாக, எனக்கும் அந்த மக்களுக்கும் நடுவில் நீ தீர்ப்பளிப்பாயாக அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்கிறாங்க. அதற்கு அல்லாஹ் தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு பதிலளித்தான். வ ஊஹிய இலா நூஹி, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி அறிவிக்கப்பட்டது. அன்னஹு லை யுமின மின் கௌமிக இல்லா மன் கத ஆமன, இதுவரைக்கும் யார் ஈமான் கொண்டார்களோ அந்த மக்களை தவிர புதிதாக எந்த மக்களும் இனி ஈமான் கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு வஹி அறிவிக்கிறான். ஃபலா தபுதைஸ் பிமா கானு எஃபலோன், அதாவது அந்த மக்கள் செஞ்ச தப்புக்காக நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பார்த்து அல்லாஹ் தாலா சொல்கிறான், அந்த மக்கள் செஞ்ச தப்புக்காக நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு அல்லாஹ் தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறான். இதற்கு பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்கிறாங்க. ரப்பி லா ததர் அலல் அர்தி மினல் காஃபிரீன தையாரா, இந்த பூமியில வாழக்கூடிய ஒரு காஃபிர்களை நீ விட்டு விடாதே அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்கிறாங்க. இன்னக யோ ததர்ஹும், நிச்சயமாக இவர்களை நீ விட்டுவிட்டால் யுதில்லு இபாதக வலா எளிது இல்லா ஃபாஜிரன் கஃபாரா, அவங்களுக்கு பிறகு வரக்கூடிய அவங்களுடைய சந்ததிகளான உன்னுடைய அடிமைகளே அவங்க வழிகெடுத்து விடுவார்கள் அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்கிறாங்க. இவ்வளவு நூற்றாண்டுகளாக பொறுமையாக இருந்த அந்த மக்களுக்கு தாவா செய்த நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இறுதியில் அந்த மக்கள் மீது நம்பிக்கை இழக்கிறாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல இந்த மக்கள் யாரையுமே நீ உயிரோடு விட்டுறாத, இந்த மக்கள் எல்லாத்தையுமே அழிச்சிருன்னு பிரார்த்தனை செஞ்ச உடனே அல்லாஹ் தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி அறிவித்தான். வஸ்னைல் ஃபுல்க பி அயுனினா, பி அயுனினா, எனது இரண்டு கண்கள் முன்னிலையில் வஸ்னைல் ஃபுல்க, நீ ஒரு கப்பலை செய்வீராக அப்படின்னு அல்லாஹ் தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிட்டான். இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல கேட்குறாங்க, கப்பல்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அல்லாஹ் தாலா வஹி அறிவித்தான், கப்பல் என்பது மரத்தினால் ஆன வீடு, அந்த கப்பல் தண்ணீரின் மீது பயணம் செய்யக்கூடியதாக இருக்கும்னு அல்லாஹ் தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு வஹி அறிவிக்கிறான். இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல கேள்வி கேட்குறாங்க, யா அல்லாஹ், எந்த மரத்திலிருந்து நான் இந்த கப்பலை கட்டுவது? உடனே அல்லாஹ் தாலா தேக்கு மரத்தினுடைய விதையை அல்லாஹ் தாலா அஃபாரஸ்டேட் பண்ண சொன்னான். அல்லாஹ் தாலா சொன்னா, இந்த தேக்கு மரம் கம்ப்ளீட்டா மெச்சூர் ஆவதற்கு கிட்டத்தட்ட நாற்பது வருடங்கள் தேவைப்படும். நாற்பது வருடங்கள் ஆன பிறகு அந்த மரத்தை நீங்க ஸ்லாப் மாதிரி, அதாவது பலகை போன்று அறுக்கணும். அந்த கப்பல் எப்படியெல்லாம் கட்ட வேண்டுமோ அந்த மொத்த அந்த ஆர்கிடெக்டானிக் பேட்டர்னையுமே அல்லாஹ் தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மூலமா கற்றுக் கொடுக்குறான்.
இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தாவா பணியை நிறுத்திவிட்டு இப்ப கப்பலை கட்ட துவங்குறாங்க. ஒரு சில செய்திகள் இருக்கு. அதாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்விடத்துல துவா கேட்டாங்கல்ல, யா அல்லாஹ் இந்த சமுதாயத்துல உள்ள எல்லாத்தையுமே நீ அழிச்சிரு. அந்த துவாவை கேட்ட உடனே அல்லாஹ் தாலா அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களையுமே இன்ஃபெர்டிலைஸ்டு, அதாவது குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய அந்த தன்மை இல்லாம ஆக்கிட்டான். அல்லாஹ் தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிட்டான், நீங்க இந்த கப்பலை முந்நூறு கியூபிட்ஸ் நீளமாகவும் ஐம்பது கியூபிட்ஸ் அகலமாகவும் முப்பது கியூபிட்ஸ் உயரமாகவும் கட்ட வேண்டும். அதாவது லென்த் வந்து முந்நூறு கியூபிட்ஸு, பிரெத்து வந்து ஐம்பது கியூபிட்ஸு, உயரம் ஹைட் வந்து முப்பது கியூபிட்ஸ். இன்னொரு கருத்து ஆயிரம் முழம் நீளமாகவும் ஐநூறு முழம் அகலமாகவும் முந்நூறு முழம் உயரமாகவும் இருக்கிறது என்றும் கருத்துக்கள் உள்ளது. அந்த கப்பலுடைய டிசைன் எப்படி இருக்குன்னு சொன்னால் ஒரு சேவல் அது எப்படி இருக்குமோ அதே போன்று தான் அந்த கப்பலை டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டும் கருத்துக்கள் உள்ளது. அந்த கப்பலில் மொத்தம் எத்தனை அடுக்குகள் உள்ளது என்பதில் இரண்டு கருத்துக்கள் உள்ளது. அதில் ஒரு கருத்து அந்த கப்பலில் மொத்தம் மூன்று அடுக்குகள் உள்ளது என்றும், இன்னொரு கருத்து அந்த கப்பலில் மொத்தம் ஏழு அடுக்குகள் உள்ளது என்றும் கருத்துக்கள் உள்ளது. பகல் முழுவதும் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த கப்பலை கட்டுவதற்கான வேலையை செய்வார்கள். வயஸ்னாவுல் ஃபுல்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கப்பலை கட்டி கொண்டிருந்தார். வகுல்லமா மர்ரா அலைஹி மலவு மின் கௌமிஹி, அந்த சமுதாயத்துடைய மலாக்கள் தலைவர்கள் அவங்க எல்லாருமே அந்த இடத்தை வகுல்லமா மர்ரா அலைஹிம், அதாவது அந்த இடத்தை கடந்த போதெல்லாம் ஷஹிரு மின்ஹு, அதாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள ஏளனம் செஞ்சாங்க, கிண்டல் செஞ்சாங்க. கால, அதற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கூறினார்கள், கால இன் தஷ்ஹரு மின்னா ஃப இன்ன நஷ்ஹரு மின்கும் கமா தஷ்ஹரூன், நீங்க இப்ப எங்களை நீங்க கிண்டல் அடிக்கிறீங்க, வ இன்ன நஷ்ஹரு மின்ஹும் கமா தஷ்ஹரூன், நீங்க எங்களை கிண்டல் செய்ததை போன்று நாங்களும் ஒரு காலம் வரும், நாங்க உங்களை கிண்டல் செய்வோம் அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பதில் சொல்றாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பகல் முழுவதும் வேலை செய்துவிட்டு இரவு நேரத்தில் ஓய்வு பெறுவதற்காக வீட்டிற்கு செல்வார்கள். அந்த இரவு நேரத்தில் அங்க இருக்கக்கூடிய மக்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கட்டிய கப்பலை எரிப்பதற்கு செல்வார்கள். அப்பொழுது அல்லாஹ் தாலா நாய்களை அந்த கப்பலுக்கு காவலாக பாதுகாப்பிற்கு அனுப்பினான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மொத்தம் நாற்பது ஆண்டுகளாக அந்த கப்பலை கட்டினாங்கன்னு சொல்லிட்டு செய்திகள் உள்ளது. அந்த நாற்பது ஆண்டுகளாக மழையே பெய்யல, ஃபுல்லுமே வறட்சியாக தான் இருந்தது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பார்த்து, இந்த இடத்துல மழையே பெய்யல, மழையே பெய்யாத ஒரு வறட்சியான இடத்துல போய் கப்பல் கட்டி கொண்டு இருக்கிறான், இவர் ஒரு பைத்தியக்காரன் அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஏளனம் செய்தார்கள். அதற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நீங்கள் எங்களை கிண்டல் செய்ததை போன்று நாங்கள் உங்களை கிண்டல் செய்யும் நேரம் வரும் அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் முழுவதுமாக கப்பலை தயாரித்து முடித்த பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஹஜ்ஜுக்கு செய்துவிட்டு வர அல்லாஹ்விடம் உத்தரவு கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ் தாலா அனுமதி அளித்தான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் காபத்துல்லாக்கு சென்று விட்ட பிறகு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உருவாக்கி வைத்த அந்த கப்பலை முழுவதுமாக எரிக்க நாடினார்கள். அதற்கு அல்லாஹ் தாலா மலாய்க்கத்துகளை அனுப்பி வானத்திற்கும் பூமிக்கும் இடையே தொங்கிவிட வைக்க சொல்லி அல்லாஹ் தாலா மலாய்க்கத்துகளை ஏவினான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஹஜ்ஜுக்கு செய்துவிட்டு வந்த பிறகு ஹத்தா இதா ஜா அம்ருனா, இறுதியில் அல்லாஹ்வுடைய கட்டளை வந்தபோது வஃபார தன்னூர், அதாவது தன்னூர் பொங்கியது. குல் நஹ்மில் ஃபீஹா மின் குல்லி சௌஜைன் இஸ்னைன், ஒவ்வொரு ஜோடிகளிலும் இரண்டு இரண்டு ஜோடிகளை கப்பலில் ஏற்றிக்கொள்வீராக அப்படின்னு அல்லாஹ் தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு கட்டளையிட்டான். வஅஹ்லக இல்லா மன் சபக அலைஹில் கவுல், உமது குடும்பத்தாரில், அதாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய குடும்பத்தாரில் யாரை பற்றி முன்பே குறிப்பிடப்பட்டு விட்டதோ அவர்களை தவிர. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய மகன் கனான் அவங்களும் அவங்களுடைய தாயாரும் இஸ்லாத்தை ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்கள நீங்க கப்பல்ல ஏற்றக்கூடாதுன்னு அல்லாஹ் தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு கட்டளையிடுவான். வஅஹ்லக இல்லா மன் சபக அலைஹில் கவுல் வமன் ஆமன, உன்னுடைய குடும்பத்துல யாரெல்லாம் ஈமான் கொள்ளவில்லையோ அவங்கள விட்டுட்டு மற்ற மக்கள் யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ அவர்களை நீ கப்பல்ல ஏற்றிக்கொள்வீராக அப்படின்னு அல்லாஹ் தாலா கட்டளையிட்டான். ஒமா ஆமனமாகு, அதாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள யாருமே ஈமான் கொள்ளவில்லை இல்லா கலீல், ஒரு சிலரை தவிர, ரொம்ப குறைவாக தான் இருந்தாங்க. இந்த வசனத்துல குல் நஹ்மில் ஃபீஹா மின் குல்லி சௌஜின் இஸ்னைன், அதாவது ஒவ்வொரு ஜோடிகளை கப்பலில் ஏற்றுமாறு அல்லாஹ் தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு கட்டளையிட்டான் அல்லவா. அதுல என்னென்ன லிவிங் ஆர்கனிசம்ஸ்லாம் இருந்ததுன்னு சொன்னா, டொமஸ்டிகேஷனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய விலங்குகள், குறிப்பாக ஆடு, மாடு, ஒட்டகம், குதிரை போன்ற விலங்குகளை அல்லாஹ் தாலா ஏற்ற சொன்னான். புலி, கரடி, ஒரு சில பறவைகள், இப்படி பல ஜோடிகள் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய கப்பலில் ஏறியது. அந்த கப்பல்ல மொத்தம் ஏழு தட்டுகள் உள்ளது. அதுல முதல் தட்டுல பெண்கள் இருந்தாங்க, இரண்டாவது தட்டுல ஆண்கள் இருந்தாங்க. மனிதர்கள்ல எத்தனை பேர் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அதுல நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கு. ஒரு சில கருத்து எழுபத்தி ரெண்டு பேர், இன்னொரு கருத்து எண்பது பேர், இன்னொரு கருத்து மொத்தம் பத்து பேர் தான் இருந்தாங்க. இப்படி பல கருத்துக்கள் இருக்கு. எது உண்மையான கருத்து என்பதை இறைவனே அறிந்தவனாக இருக்கிறான். இப்ப முதல் இரண்டு தட்டுல ஆண்கள் பெண்கள் நாற்பது நாற்பது பேரா இருந்தாங்க. இப்ப மூன்றாவது தட்டுல டொமஸ்டிகேஷனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய விலங்குகள், ஆடு, மாடு, ஒட்டகம், குதிரை போன்ற விலங்குகள். நான்காவது தட்டிலே பறவைகள் இருந்ததாக செய்திகள் உள்ளது. ஐந்தாவது தட்டிலே புலி, கரடி போன்ற வனவிலங்குகள். ஆறாவது தட்டிலே பாம்பு, தேள் போன்ற விஷஜந்துக்கள். ஒரு சில கருத்துக்கள் இருக்கு. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கும் இந்த விஷஜந்துக்களுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டது. அந்த ஒப்பந்தம் என்னவென்றால், கியாம நாள் வரைக்கும் உங்க பேரை சொன்னோன்னா நாங்க மனிதர்களுக்கு தீங்கு செய்ய மாட்டோம் அப்படின்னு அந்த விஷஜந்துக்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களிடம் ஒப்பந்தம் செய்ததாக செய்திகள் உள்ளது. கால்நடைகள் மற்றும் பறவைகள், அதுல முதல் முதல்ல நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய கப்பல்ல ஏறிய ஒரு உயிரினம் என்னன்னு சொன்னா அது பேரட், கிளி என்று கருத்துக்கள் உள்ளது. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய கப்பல்ல கடைசியா ஏறிய விலங்கு என்னன்னு சொன்னா அது கழுதை என்று ஒரு சில கருத்துக்கள் உள்ளது. இப்ப இறுதியில ஏழாவது தட்டுல நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் விதைகளை கொண்டு அந்த கப்பலை நிரப்புகிறார்கள். இப்ப இந்த ஏழு தட்டலையுமே மனிதர்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தயார் செய்கிறார்கள். இப்ப இந்த எல்லா ஜீவராசிகளும் கப்பல்ல ஏறிவிட்டது. இப்ப அந்த கழுதை மட்டும் இந்த கப்பல்ல ஏறுவதற்கு யோசித்துக் கொண்டிருந்தது. அதற்கு என்ன காரணம்னு சொன்னா, இப்லீஸ் அந்த கழுதையுடைய வாலையை பிடித்து வைத்திருக்கிறான் என்று சொல்லி செய்திகள் உள்ளது. இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கழுதையிடம் கட்டளையிடுகிறார்கள், நீ கப்பல்ல ஏறுன்னு சொல்றாங்க. அந்த கழுதை ஏறவே மாட்டேங்குது. உடனே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கோவப்பட்டு மல்ஊன், கப்பல்ல ஏறு அப்படின்னு கழுதையை பார்த்து சொன்னாங்க. மல்ஊன் அப்படின்னு சொன்னா சபிக்கப்பட்டவன்.
இப்போ அந்த கழுதையும் கப்பலில் ஏறிட்டு இந்த கழுதையோடு சேர்ந்து இப்லீஸும் அந்த கப்பலுக்குள்ளே ஏறுறான். இப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இப்லீஸ்கிட்ட கேட்குறாங்க, நீ எதுக்கு ஏறின, நான் உன்னை ஏறவே சொல்லலையே அப்படின்னு சொன்ன உடனே இப்லீஸ் சொல்கிறான், மல் ஊன் நீ கப்பலில் ஏறுன்னு சொன்னீங்க, நான் தான் மல் ஊன், நான் தான் சபிக்கப்பட்டவன், அதனால தான் நீங்கள் சொன்னதுனால தான் நான் ஏறினேன் அப்படின்னு இப்லீஸ் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொன்னான். இப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த கப்பலில் இப்லீஸ் இருக்க அனுமதி கொடுக்குறாங்க. இப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இப்லீஸுக்கு செய்த உதவியின் காரணத்தினால் இப்லீஸ் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாத்திட்ட ஒரு ரகசியத்தை பற்றி சொல்கிறான். நான் மனிதர்களை ஏன் வழி கெடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது ஐந்து காரணத்திற்காக. அதில் மூணு காரணங்களை பற்றி நான் சொல்ல மாட்டேன், இரண்டு காரணங்கள் மட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்னு இப்லீஸ் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்கிறான். அதற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நீ எதை சொல்ல மாட்டேன்னு சொன்னியோ அந்த மூணு காரணத்தை நீ என்னிடம் சொல் அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இப்லீஸ்கிட்ட கேட்குறாங்க. அதற்கு இப்லீஸ் சொல்கிறான், எங்கே கோபம் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல நான் அங்கே மக்களை வழிகெடுக்கிறதுக்கு ஒரு அட்வான்டேஜ் எடுத்துக்கிடுவேன் அப்படின்னு இப்லீஸ் முதல் காரணத்தை சொல்கிறான். இரண்டாவதாக, எங்கே பயம் அதிகமாக இருக்குதோ அங்கே நான் இருப்பேன், மக்களை நான் அதிகமாக பயமுறுத்துவேன் அப்படின்னு இரண்டாவது காரணத்தை சொல்கிறான். மூன்றாவதாக, ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருந்தால் அந்த இடத்துல நானும் இருப்பேன், ரெண்டு பேர்த்த எப்படியாவது விபச்சாரம் செய்ய வச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க, நீ எதை சொல்ல மாட்டேன்னு சொன்னியோ அதை சொல்லிட்ட, நீ எதை சொல்லுவேன்னு சொன்னியோ அந்த ரெண்டு காரணத்தையுமே சொல்லு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இப்லீஸ்கிட்ட கேட்குறாங்க. அப்பொழுது இப்லீஸ் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்லுவான், எங்கே பெருமை அதிகமாக இருக்குதோ அந்த இடத்துல நான் இருப்பேன். ஐந்தாவதாக, எங்கே அதிகமான பேராசை இருக்கிறதோ அந்த இடத்துல நான் இருப்பேன். இதெல்லாம் அட்வான்டேஜை எடுத்துக்கிட்டு நான் மனிதர்களை வழி கெடுப்பேன் அப்படின்னு இப்லீஸ் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்கிறான்.